யோகா செய்தால் நோய்களுக்கு சுதந்திரம் கிடைக்கும் என எழுபத்தி ஒன்பது நிமிடங்களில் எழுபத்தி ஒன்பது யோகாசனங்களை இணைந்து செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய யோகாசன பள்ளி மாணவ மாணவியர்கள் யோகாவை உலகம் முழுவதும் கொண்டு சென்று பத்மஸ்ரீ யோகா பாட்டி நாணமாலை நினைவு கூறும் விதமாக கோவையில் யோகா குறித்த விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது யோகா செய்தால் நோய்களுக்கு சுதந்திரம் என்னும் கருத்தை வலியுறுத்தும் விதமாக நூற்றி ஐம்பது பேர் இணைந்து எழுபத்தி ஒன்பது நிமிடங்கள் தொடர்ந்து எழுபத்தி ஒன்பது ஆசனங்களை செய்தனர் சிங்கநல்லூர் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நானா யோகா ஸ்டுடியோ ஒருங்கிணைந்த இதில் நீண்ட வரிசையாக நான்கு வயது முதலான மழலையர் துவங்கி பள்ளி மாணவர்கள் யோகா ஆசிரியர்கள் என நூற்றி ஐம்பது பேர் இணைந்து எழுபத்தி ஒன்பது நிமிடங்கள் தொடர்ந்து எழுபத்தி ஒன்பது ஆசனங்களை செய்தனர் யோகாவின் ஆரம்ப நிலை ஆசனங்கள் துவங்கி பத்மாசனம் சக்கராசனம் வீராசனம் யோகா முத்ரா சீராசனம் நவாசனம் சீராசனம் புசங்காசனம் சலபாசனம் தனுராசனம் மயூராசனம் என எழுபத்தி ஒன்பது வகையான ஆசனங்களை செய்தனர் இந்நிலையில் நூற்றி ஐம்பது பேர் இணைந்து செய்த இந்நிகழ்வு நோபால் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது இதனைத் தொடர்ந்து உலக சாதனை நிகழ்வை ஒருங்கிணைத்த யோகா பயிற்சியாளர் ஜெயராமன் மற்றும் யோகா செய்த சாதனையாளர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது அனைவருக்கும் வணக்கம் பேர் யோகா ஜெயராமன் பத்மஸ்ரீ ஞானாமல் அவங்களோட என்னங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுதந்திர தினமுங்க எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் நம்ம சுதந்திரம் அடைந்தோம் நிறைய தலைவர்கள போராடி நம்ம சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க அது நல்லதுங்க இப்போ பாத்தீங்கன்னா நோயிலேருந்து சுதந்திரம் பண்ணிவிட்டுமா அப்படின்னா கேள்வி புரிதானுங்க நம்ம இருக்கணும் அப்படிங்கறதுனால நம்ம இந்த யோகா பண்றோம்ங்க எழுபத்தி ஒன்பது ஆசனம் எழுவத்தி ஒன்பது நிமிஷம் பண்றோம்ங்க கிட்டத்தட்ட நூத்தி அறுபது ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு நாங்கள் பண்ணிருக்கிறோங்க தனுராசனா ஆசனம் சருவாங்காசனம் வஜ்ராசனா இந்த மாதிரி இந்தமாதிரி வச்சு பண்ணுறோமுங்க எல்கேஜி யூகேஜி இருந்து ஐம்பது வயசானவங்க வரைக்கும் பண்றாங்க ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறாங்க டீச்சர்ஸ் பண்ணுறாங்க பேரண்ட்ஸ் பண்ணுறாங்க எல்லாருமே பண்ணுறாங்க ரொம்ப ஆர்வமாக குழந்தைகளும் கலந்துக்கிறாங்க கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு மாதமாக ப்ராக்டிஸ் கொடுத்தோங்க குழந்தைகளும் ஆர்வமாக பண்ணுறாங்க இந்த ப்ரோக்ராம் நல்ல விதமாக போயிட்டுருக்குங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க நாங்கள் அஞ்சு ஆசை தெரியும் பத்து ஆசனம் தெரியும்னு சொல்லுவாங்க நம்ம பார்த்தீங்கன்னா எழுவத்தொம்போது ஆசனம் பண்ணுறோமுங்க அது தொடர்ந்து எழுபத்தொம்பது நிமிஷம் பண்ணுறோமுங்க இந்த குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ப்ராக்டிஸ் பண்ணுற குழந்தைங்க தானுங்க நிறைய சென்டர்லேருந்து வந்திருக்காங்க டீச்சர்ஸும் வந்திருக்காங்க நிறைய நாள் பிராக்டி நிறைய நாள் ப்ராக்டிஸ் பண்ணனால இவ்வளோ தூரம் அவங்கனால பண்ண முடியுதுங்க உலகத்திலேயே சரி யோகாவில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு லட்சம் ஆசனா இருக்குதுங்க அதில் எழுவத்தி ஒன்பது ஆசனா நம்ம இப்போ பண்ணிருக்கிறவங்க எழுவத்தி ஒன்பது நிமிஷம் தொடர்ந்து பண்றவங்க இப்போ யோகாலயே கிங் ஆஃப் த ஆசனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிரசாசனம் தாங்க சரிங்களா இப்போ எல்லாருமே அர்த்த சிரசாசனம் பண்ணாங்க அர்த்த சிறு கிங் சிறசாசனோட பகுதிங்க அர்த்த சிரசாசனா பண்றாங்க அப்புறம் குயின் ஆஃப் தி ஆசனா அதுவும் எல்லாேருமே பண்ணுறாங்க சர்வாங்காசனா சலம்ப சர்வாங்காசனா எல்லாமே அந்த மாதிரி ஆசனத்தை பண்ணுறாங்க தனுராசனா பண்றாங்க